Hi guys, welcome to Selva three sixty. So நேற்று நடந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று வந்து லக்னோ வந்து பயங்கரமான சம்பவத்தை பண்ணி விட்டாங்க. ஸோ ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, எங்களை ஜெயிக்கவே விட மாட்டீங்களா, நாங்கள் ஒரு மேட்ச் தான்டா ஜெயிச்சிருக்கோம், எங்களை ஜெயிக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி பாவம் கதறிட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேமராமேன் ஃபுல் ஃபோக்கஸாக யாரை ஃபாலோ பண்ணாரு அப்படின்னா விராட் கோலியை தான் ஃபாலோ பண்ணாரு. அப்படியே விராட் கோலி ரொம்ப சோகமாயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளோதான் நல்ல டீமை கூப்பிட்டு வந்தாலும் எங்களால் கப்பே அடிக்க முடியல, ஏன்ப்பா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு விராட் கோலி அந்த அளவுக்கு நொந்து போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். நேற்று வந்து லக்னோ செம்மையா அடிச்சிருந்தாங்க. ஒரு நூற்றி எண்பதுக்கு மேலே ஸ்கோரு பயங்கரமாக அடிச்சிருந்தாங்க. அவங்க டீம்ல ஓப்பனிங் பிளேயர் கேஎல் ராகுலா இருக்கட்டும், டிகாக்கா இருக்கட்டும், செம்மையா வந்து விளையாண்டுருந்தாங்க. சரி விடுங்க, என்னப்பா இது ஓப்பனிங் தான் செம்மையா அடிச்சிட்டாங்க, அதுக்கும் அடிக்கிறதுக்கு காரணம் ஆர்சிபி தான். என்னதான் கேட்ச் கொடுத்தாலும் கேட்சே பிடிக்க மாட்டாங்க. ஸோ ஃபீல்டிங் ரொம்ப ஒஸ்டா இருக்கு. ஏற்கனவே பவுலிங் தான் ரொம்ப ஒஸ்டா இருந்தா ஆர்சிபி டீம் ஃபீல்டிங்லையும் ரொம்ப ஒஸ்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரே மனுஷனா கோலி மட்டும் எவ்வளோ போராடுவார் பாவம், எந்த பக்கம் போனாலும் பிடிக்கிற கோலி இன்னொரு பக்கம் ஃபீல்டிங் ரொம்ப மிஸ்ஃபீல்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்கோர் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பதுக்கு மேலே போயிடுச்சு. ஏற்கனவே கடுப்பு. அந்த டீம் பார்த்தீங்க அப்படின்னா மயங்க் யாதவ் வேற இருக்காப்புல. ஸோ மயங்க் யாதவ் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அவரோட பவுலிங் ஏற்கனவே பஞ்சாப் கிங்ஸுக்கு அகேன்ஸ்டாக செம்மையாக இருந்துச்சு. இவங்க என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. மயங்க் யாதவும் அதுக்கேற்ற மாதிரி தான் பயங்கரமாக நாலு ஓவருக்கு வெறும் பதினாலு ரன்னு மூணு விக்கெட்டு செம்மையாக போட்டிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ ஆர்சிபி தோக்குறதுக்கு ஒரு காரணம் அப்படின்னா மயங்க் யாதவ் தான். ஸோ பயங்கரமான பவுலிங்கு, என்னதான் ஸ்பீடு இருந்தாலும் லென்த்தும் பயங்கரமாக போட்டு ஆர்சிபியை சுருட்டி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். விராட் கோலியும் டூப்ளசிஸும் நல்லா தான் விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு நல்லா ஸ்டார்ட் பண்றாங்களே பார்க்கும்போது பார்ட்னர்ஷிப்பை அந்த அளவுக்கு கொண்டு போல. ஸோ படிதர், அதுக்கப்புறமா படிதர் அவராவது ஏதாவது ஒன்று பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவரும் சாதாரண ஸ்டார்ட் தான், முடிஞ்சு போச்சு அவ்வளோதான். அனுஜ் ராவத் அவர் கீப்பர், அவரும் அந்த அளவுக்கு எதுவுமே விளையாடல. கிரீன் மேல ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சிருந்தாங்க, அவரையும் மயங்க் யாதவ் விக்கெட் எடுத்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் லாம்ரார் அப்படிங்கிற ஒரு மனுஷன் தான் தனியா நின்று ரொம்ப நேரமா போராடிட்டு இருந்தாப்புல. ஸோ எப்படி டோனி வந்து கடைசியா சென்னை சூப்பர் கிங்ஸ் கடைசி ஓவரில் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனாரோ அதே மாதிரி லோம்ரார் அவரும் வந்து பயங்கரமா அடிச்சுட்டு இருந்தாப்புல. இருந்தாலும் வந்து நூத்தி எண்பதை அவங்களால தொடவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கடைசியா வந்து ஆர்சிபி தோத்து போயிட்டாங்க. அதுக்கு காரணம் ஒட்டுமொத்த டீம் அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் வந்து டீமை வந்து தேடி தேடி செலக்ட் பண்ணி எடுத்தாலும் ரொம்ப நாளாக பவுலிங்ல ஒழுங்கா போடாத சிராஜை உள்ள வச்சுட்டு அவரும் அந்த அளவுக்கு விக்கெட் எடுக்கிற மாதிரி தெரில. நான் ஸ்ரீலங்கா கூட மட்டும்தான்ப்பா விக்கெட் எடுப்பேன், ஐபிஎல்லாம் நான் விக்கெட் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சிராஜ் ரொம்ப நாளாக அந்த டீம்ல சும்மா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ நேற்று மேட்ச் தோத்ததுக்கு அப்புறம் விராட் கோலியை பார்க்கும்போது பயங்கர சோகமா இருந்துச்சு. ஆர்சிபி தோல்வி காரணம் அவங்களோட ஒட்டுமொத்த டீம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பவுலிங்கும் அந்த அளவுக்கு செலக்ட் பண்ணல, டாப்லயே கூப்பிட்டு வந்தாலும் அவரும் ஒழுங்கா பவுலிங் போட மாட்டாரு. ஸோ பயங்கர ஃபார்ம்ல இருக்கிற பவுலர் கூட ஆர்சிபிக்கு வந்தா ஏன் இப்படி ஆயிடுறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஆர்சிபி தோத்தது பார்க்கும்போது ரொம்ப சோகமா இருந்துச்சு, உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த வருஷம் ஐபிஎல்ல பாப்பம்பட்டி அணி பரிதாப நிலையில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் மும்பையும் ஆர்சிபியும் இருக்காங்க. ஸோ ரொம்ப வெயிட்டான டீம் கூட இந்த ஐபிஎல்ல ரொம்ப சோகமாக கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.